திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று இருபத்தி எட்டு, அதிகாரம் அறிவுடைமை. இது ஒரு மேற்கத்திய நாட்டுக் கதை. ஒரு விவசாயியின் வீட்டில் எலிகளை பிடிக்க பொறி ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. தானியங்கள் கிடங்கின் சுவர் மீது ஏறிய ஒரு எலி அந்த பொறியை அதிசயமாக பார்த்தது. உடனே அது பதற்றத்துடன் அருகில் ஆடு கோழி அடைத்து வைத்திருந்த கொட்டகைக்கு சென்றது. அங்கு சத்தமாக, இந்த வீட்டில் எலிப்பொறி இருக்கிறது என்று கத்தியது. அதை கேட்ட கோழி, சுண்டெலியே, எலிப்பொறி இருப்பது உனக்கு தொடர்புடைய விஷயம், அதை பற்றி நீதான் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னது. அடுத்ததாக அங்கிருந்த ஆட்டிடம் சொன்னது எலி. அதற்கு அந்த ஆடு, எலிப்பொறியில் நீதான் சிக்கிக்கொள்வாய், அது இருந்தால் எங்களுக்கு என்ன என்று ஏளனமாக கூறியது. சுண்டெலி விரக்தியுடன் திரும்பிச் சென்றது. அன்றிரவு அந்த வீட்டில் திடீரென எலிப்பொறியில் ஏதோ மாட்டிக்கொண்டதைப் போல சத்தம் ஏற்பட்டதும் விவசாயியின் மனைவி என்ன நடந்தது என்று பார்ப்பதற்காக எலிப்பொறி வைத்த இடத்திற்கு சென்றார். எலிதான் மாட்டிக்கொண்டது என்று தானிய மூட்டைக்கு பின்னால் இருந்து எடுக்க முற்பட்டார். ஆனால் எலிப்பொறியில் வால் மாட்டிக்கொண்டிருந்த விஷம் பாம்பு அவர் கையில் கடித்து விட்டது. உடனே விவசாயி அவரது மனைவிக்கு வைத்தியம் பார்த்தார். பலன் கிடைக்கவில்லை. அவருக்கோ காய்ச்சல் ஏற்பட்டது. காய்ச்சல் குணமாக கோழி சூப் கொடுத்தால் நல்லது என்பது அந்த கிராமத்தின் நம்பிக்கை. ஆகையால் கோழியை பிடித்து சூப் வைக்கப்பட்டது. அப்போதும் காய்ச்சல் தீரவில்லை. பாம்பு கடித்த விஷயமும் கேள்விப்பட்டு உறவினர்கள் வந்தார்கள். அவளுக்கு விருந்து வைப்பதற்காக ஆடும் வெட்டப்பட்டது. இக்கதையில் எலிப்பொறியில் பிடிபட வேண்டிய எலி எச்சரிக்கையாக இருந்ததால் தப்பித்து விட்டது. எலிக்கு பிரச்சனை என்றால் நமக்கென்ன என்று ஏளனம் பேசிய கோழியும் ஆடும் பலியாகி போயின. ஆகையால் உலகில் எந்த மூலையில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அது நம்மையும் பாதிக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய அஜாக்கிரதையே நமக்கு தீங்காக மாறிவிடும். அஞ்ச வேண்டியவைகளுக்கு அஞ்சாமல் நடப்பது அறிவில்லாத செயலாகும். அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவது அறிவுடையோர் செயலாகும் என்பதை அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அஞ்ச வேண்டியவைகளுக்கு அஞ்சுவது அறிவு, எச்சரிக்கையாய் வாழ்வதுவே பேரறிவு.